செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றிய ஊராட்சிகளில் அதிமுக உறுப்பினர் உரிமை அட்டைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. நடுவீரப்பட்டு, சோமங்கலம், பூந்தண்டலம் ஊராட்சிகளில் காஞ்சி மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம் உறுப்பினர் அடையாள அட்டைகளை வழங்கினார். இதில் அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப கணேசன், முன்னாள் எம்எல்ஏவும் ஒன்றிய செயலாளருமான கே பழனி, எம்ஜிஆர் மன்ற மாநில துணை செயலாளர் ஒரத்தூர் என் டி சுந்தர், மாவட்ட துணை செயலாளர் எஸ் எம் சுந்தர்ராஜன், சிறுபான்மை பிரிவு இம்தியாஸ், நடுவீரப்பட்டு கழக நிர்வாகிகள் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் து பாஸ்கர், வழக்கறிஞர் கே எஸ் பார்த்திபன், ப தீபன்ராஜ், வார்டு உறுப்பினர் சந்தியா ரகுவரன் உட்பட பலர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து சோமங்கலம் ஊராட்சியில் ஊராட்சி நிர்வாகிகள் பாலகிருஷ்ணன், ராமு ஆகியோர் தலைமையில் உறுப்பினர் அட்டைகளை மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம் வழங்கி அனைவருக்கும் மதிய உணவு வழங்கினார். பூந்தண்டலம் ஊராட்சியில் ஒன்றிய பொருளாளர் நாமு ஞானப்பிரகாஷ் தலைமையில் புதுநல்லூர் முகாமில் உறுப்பினர் அட்டைகள் வழங்கப்பட்டது. இதில் அமரமேடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன் மற்றும் பூந்தண்டலம் கிளைக்கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
மிக சிறந்த தலைவராக நிலை கொண்டிருப்பார். முப்பட்ட நிலை கொண்டிருப்பார். அண்ணன் ராம் அவர்கள், அண்ணன் தம்பி பாலா அவர்களும், அண்ணன்
உறுப்பினர் உரிமை சீட்டு வழங்கும் நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி. எனக்கு முன்பு பேசிய நண்பர்களும் ஒரு காலத்திலே புரட்சி
இணங்க இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியினை தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும்.
அடுத்து யாரு செயலாளர்?
இங்க பாருங்க ஐயா, பாலனா.
வாமா, ரெண்டு லேடிஸ் வாங்க. போதும், அப்படி வாப்பா.
ஒரு தோரணையில், ஒரு அகங்காரத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நமது புரட்சி தலைவி அம்மா இருந்த பொழுது அனைவருக்கும் விலையில்லா மிக்சி, அனைவருக்கும் கிரைண்டர், அனைத்தும் ஆடு மாடுகள் என பல திட்டங்களை
சிறப்பு அமர்ந்திருக்கின்ற அமர்மேடு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், அமர் முன்னாள் ஊராட்சி தலைவர் செயலாளர் பணியாற்றிய அருமையான
வாங்க, செயலாளர் வந்து அமர்.
பின்னாடி பின்னாடி அண்ணா.
ஓகே.